வாங்க குழந்தைகளா, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா இரண்டு நண்பர்களை பற்றி பார்க்கலாமா? ஒருவர் வந்து சலவை தொழிலாளியாம், இன்னொருவர் வந்து மண்பானை செய்யும் குயவராம். ரெண்டு பேருமே அரசரிடம் வந்து வேலை பார்த்து வந்தாங்களாம். ஒரு நாள் அந்த ரெண்டு பேருக்கும் இடையில சண்டை வந்துடுச்சாம். அவங்க ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி குறை சொல்லிக்கினாங்களாம். அவங்க அரசரிடம் போய் பற்றி நம்ம நம்ம தி குறைய சொல்லலாம் அப்படின்ட்டு போனாங்களாம். அது மண்பானை செய்யும் குயவன் என்ன பண்ணான்னா, சலவை தொழிலாளி எப்படியாவது நம்ம அரசரிடம் வந்து வசமாக அவனை சிக்க வச்சிடணுன்னு, அரசே நமது பட்டத்து யானை கருப்பாக இருக்கிறது, யானையை சலவை தொழிலாளியிடம் கொடுத்து வெளுக்க செய்ய சொல்லுங்கள் என்றார். அரசர் மிகப்பெரிய முட்டாள் ஆவார். அவர் எதை பற்றியும் சிந்திக்காமல் சலவை தொழிலாளியை கூப்பிட்டு யானையை வெளுத்து வரும்படி கூறினார். உடனே சலவை தொழிலாளி அரசரை பார்த்து, அரசே யானையை வெளுத்து விடலாம், யானையை வேக வைக்கும் அளவிற்கு ஒரு பெரிய பானை ஒன்று குயவரை செய்ய சொல்லுங்கள் என அந்த சலவை தொழிலாளி சொன்னாராம். அரசர் வந்து அந்த குயவரை கூப்பிட்டு யானையை வேக வைக்க பெரிய பானை செய்து கொடு என்று ஆணையிட்டார். குயவர் திரு திரு என விழித்தார். இறுதியில் இருவரும் சந்தித்தனர். உன்மேல் நானும் என்மேல் நீயும் குறை கூறி மாட்டிக்கொண்டோம். இதனால் நாம் இருவருக்கும் துன்பம். இனிமேல் இதுபோல் நடக்கக்கூடாது. நம் தவறுகளை நாமே திருத்திக் கொள்வோம் என்றார்கள். இருவரும் முன்பு போலவே நண்பர்கள் ஆனார்கள். நீதி: ஒருவர் மீது ஒருவர் குறை கூறி வம்பில் மாட்டிக்கொண்டு விழிப்பதை விட ஒருவர் மீது மற்றொருவர் குறை கூறுவதை விட்டு அவரவர் அவரவர் குறையை அவரவர்கள் திருத்திக் கொள்.